ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தையல் கற்றுக்க போகிறீங்களா? வாங்க, தையல் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த தையல் மிஷின் வந்து நம்ம பழைய மிஷினாக இருந்தாலும் புதுசு போல் எப்படி தைக்கலான்னு சொல்லி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாங்க. தையல் கற்றுக்கிறது முக்கியங்க. அதை விட மிஷினை வந்து நம்ம எப்படி தையல் லூஸ் இல்லாமல் லூப் அடி தையல்லாம் லூப் அடிக்காமல் நம்ம எப்படி நம்ம இந்த மிஷினை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறோமோ அது போல தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக பூ மாதிரி தையல் வரும். நம்ம ஜாக்கெட் தைக்கக்குள்ளே என்ன தைக்கிறதா இருந்தாலும் நூல் அந்து போச்சுன்னா அந்த தைக்கிற இன்ட்ரெஸ்டே போயிருங்க, தைக்கிற ஆசையே நம்மளுக்கு இருக்காது. அது மாதிரி நம்ம மெய் மிஷினை வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு தையலும் கரெக்டாக வரும், நூலும் வந்து போகாது. அதனால இன்றைக்கி இது வந்து பழைய மிஷின் தான், என்னோட மிஷினு. இந்த மிஷின் நான் எப்படியெல்லாம் பாதுகாத்துட்ருக்கேன், எவ்வளோ இதுக்கு வந்து நம்ம எப்படியெல்லாம் சேஃப்டி பண்ணால் நம்ம அந்த தையல் வந்து கரெக்டாக வரும்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து நம்ம தொடச்சிக்கணுங்க. ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி நான் துணியில் ஒரு வேஸ்ட்டு துணி தான் இது, வேஸ்ட்டு பிட்டு துணி தான். இதை வந்து நான் தேங்காய் வச்சுருக்கேன், தேங்காய் வந்து முக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம மிஷினை வந்து தொடச்சிக்கலாங்க. இப்படி தொடச்சி எடுத்துக்கலாம், அழுக்கு இல்லாமல். கண்டிப்பாக நம்ம தைக்கும்போது மிஷினை வந்து தொடச்சே ஆகணுங்க, துடைக்காமல் இருக்கக்கூடாது. நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். மிஷின் நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதுக்கு தனி நேரம் ஒதுக்கி நம்ம அதை பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு மிஷினும் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். இப்போ இந்த மிஷின் வாங்கி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. நான் இன்னமும் இந்த மிஷினில் தான் தைச்சிட்ருக்கேன். நல்லா தொடச்சிக்கணும். இப்படி க்ளீனாக மிஷினெல்லாம் தொடச்சாச்சுங்க. தொடச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயில் விட்டுக்கலாம். நம்ம ஆயில் can என்கிட்ட இல்லை, அதனால நான் இதில் விட்டுக்கிறேன். எங்கேயோ மறந்து வச்சுட்டேங்க, ஞாபகம் வர மாட்டேங்குது. அதனால் இப்போதைக்கு எண்ணெய் இதில் விட்டுக்கலாம். இப்போது அதுக்கு எண்ணெய் விடுறதுக்கு அதில் வழி கொடுத்துருப்பாங்க எல்லாமே. நம்ம அந்த இதில் ஆயில் விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஆயில் விட்டு நம்ம மிஷினை மெயின்டைன் பண்ணோம்னாவே சூப்பராக தைக்க ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி விட்டுக்கலாம். எல்லாத்துக்கும் விட்டாச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்து மிஷினை வந்து திருப்பி போட்டுக்கலாம். மிஷினோட அடிப்பகுதிங்க நம்ம இந்த இதுக்கு எல்லாமே இங்கே நட்டு எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஆயில் விட்டுக்கணும். இப்போ மேல் பகுதியில் நம்ம ஆயில் விட்டோம் இல்லைங்களா, அது வந்து சரியான இதில் வந்து படாது. அதனால நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை, பத்து நாளைக்கு ஒரு தடவை, இல்லை உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம அந்த மிஷினை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ இந்த இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஆயில் விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே இந்த மாதிரி இங்கு ஏற்றுவோம் இல்லைங்க, அது மாதிரி ஒரு இது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு நம்ம எண்ணெய் விட்டுக்கணும். அப்போ தான் நட்டெல்லாம் துரு ஏறி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அது தைக்கிறதுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். முதல்ல இது வெளி பக்கம் எப்படி நம்ம தொடச்சோமோ அதே மாதிரியே நீங்கள் வந்து உள் பக்கமும் தொடச்சிக்கோங்க. நான் தொடச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே ஆயில் விட்டுக்கலாம். எல்லா இடத்துக்கும் இந்த மாதிரி நம்ம ஆயில் விட்டுக்கணுங்க. அப்போ தான் நம்ம மிஷின் கரெக்டாக இருக்கும். பழைய மிஷினாகவே இருந்தாலும் நம்ம தைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு தையல் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் சூப்பராக வரும். இப்போ வந்து மெயின் இந்த வீலுங்க, இந்த வீலுக்கு வந்து நம்ம ஆயில் விட்டுக்கலாம். இங்கே உள்ளே தள்ளி காட்டுங்க. வீல் வந்து இப்படி சரிஞ்சு போட்டிருக்குள்ள இந்த வீலுக்கு வந்து நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஏன்னா இந்த வீல் வந்து சுற்றுறது வந்து முக்கியம். இந்த வீல் ஃப்ரீயாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து சுற்றுறது வந்து ஆயில் நல்லாயிருக்கும். பாருங்க, இது வந்து வீல் ரவுண்டு வந்து இதுக்குள்ளேயெல்லாம் நம்ம ஆயில் போடுற மாதிரி விடணும். விட்டுட்டு இப்படி மிஷினை நேராக எடுத்து வச்சுக்கணும். இப்போ எல்லாத்துக்குமே நம்ம வந்து எண்ணெய் விட்டாச்சு பாருங்க. இப்படி சுற்றி விடணும். எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து இந்த வீலை வந்து சுற்றி விடணும். சுற்றி விட்டோம்னா சுற்றி விட்டதுக்கு அப்புறமா இது சுற்றணும். இப்படி சுற்றி விட்டதுமே இப்படி நின்றுச்சுன்னா உள்ள நூல் எதுவும் சுற்றி இருக்குங்க. ஏன்னா இந்த இந்த ரவுண்டில் வந்து பெல்ட் வரும், இந்த இடத்துல வந்து பெல்ட் வரும். நம்ம தைக்கக்குள்ள இந்த கம்பியில வந்து நம்ம நூல் கண்டு மாட்டியிருப்போம் இல்லைங்களா, அது நம்மளை அறியாமையே அந்த நூல் பிசுறு, அந்த ஜாக்கெட்டோட பிசுறு தைக்கும் போதெல்லாம் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட் வழியா வந்து இந்த பெல்ட் இப்படி மிஷினில் வந்து ரோலிங் ஆகி வர வர இப்படி சுத்த சுத்த இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, அதில் போய் நூல் மாட்டிக்கும். இப்போ இதில் வந்து நிறைய நூல் மாட்டிருக்கு. இங்கே நல்லா இவங்களை காட்டுங்க, தெரியுதா பாரு, தெரியுதா நூல்? இந்த ரவுண்டிங்கில் வந்து நூல் இருக்குங்க. இப்போ இது எப்படி எடுக்கணும்னா, இப்போ நான் எடுக்கிறேன் பாருங்க. தெரிஞ்சதுன்னா நம்ம இந்த மாதிரி விரல்லையே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சின்ன கம்பி மாதிரி வச்சுக்கணும். அந்த இந்த கேப்பில் வந்து நம்ம நூல் மாட்டிருக்கிறது நம்மளுக்கே நல்லா தெரியும். அது வந்து நம்ம இப்படி ஒரு கம்பி மாதிரி வச்சுட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சுற்றி விட்டு ரோல் பண்ணி எடுத்தோம்னா வந்துருங்க. இப்போ பாருங்க எவ்வளோ இது வருதுன்னு பாருங்க.
பாருங்க எவ்வளோ நூல் சுற்றி இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே அந்த வீலுக்குள்ள இருந்தது தான். நம்ம எண்ணெய் விட்டோம் இல்லைங்களா, இங்கே பாருங்க, இப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இந்த மிஷின் வந்து சுத்தாது, டைட்டாக இருக்கும். அதனால இன்னுமே இருக்குது பாருங்க இதில் தெரியுதாங்க. இதில் உள்ள நூல் எடுக்கவுமே இன்னுமே இருக்குங்க. அது உள்ள நிறைய நூல் மாட்டிட்டு இருக்கு. அதனால தான் நான் கூட ஏன்டா தைக்கக்குள்ள இவ்வளோ டைட்டாக இருக்குன்னு சொல்லி நான் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஆயில் வந்து அந்த இதில் நம்ம கேப்பில் ஆயில் விடுவோம், அது நிறைய நூல் இருக்குங்க. இப்போ வந்து இந்த நூலெல்லாம் எடுத்தால் தான் நம்மளுக்கு மிஷின் வந்து தைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம தையல் தையல் ஒரு கற்றுக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த மிஷினை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு தான் நம்ம முதல்ல கற்றுக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தையல் கற்றுக்க போனாலுமே நம்மளுக்கு வந்து உடனே நம்மளை வந்து மிஷினில் உட்கார விட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு கொக்கி வைக்கிறது, எம்மிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தான் நம்மளுக்கு கற்று தருவாங்க. ஏன்னா அதெல்லாம் சின்ன சின்ன நுணுக்கங்கள் வரணும்னு சொல்லி தான் நம்மளுக்கு அதெல்லாமே சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு சேலை ஓரடிக்கிறது, இந்த ஓரத்தையல் போடுறது, இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ப்ளவுஸுக்கு போவாங்க. அதுக்குனால நம்ம இந்த மிஷினில் வந்து எண்ணெய் விடுறதுக்கு நேர் நேராக வந்து இந்த மாதிரி ஓட்டை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து டெய்லியுமே நீங்கள் வந்து தைச்சாலும் சரி தைக்கலினாலும் சரி ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது நீங்கள் இதில் ஆயில் விட்டு இந்த மாதிரி நம்ம பெல்ட்டை எடுத்து விட்டுட்டு காலில் மிதிச்சு விடணும். மிதிச்சுட்டு இந்த மாதிரி வந்து நம்ம சுற்றி விடணும். சுற்றி விட்டாதான் நம்ம விட்ட எண்ணெய் எல்லாமே வந்து இந்த மிஷினில் உள்ள அந்த நட்டுகளுக்கெல்லாம் போய் சேரும். சேர்ந்தாதான் நம்மளுக்கு தைக்கிறதுக்கு வந்து மிஷினில் ஒரு மாதிரி தட தட தடன்னு சவுண்டு வரும். அதெல்லாம் இல்லாமல் வந்து நம்ம தைக்கிறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வீலுக்குள்ளே வந்து நிறைய நூல் மாட்டி இருந்துச்சு. நான் பாதி நூல் எடுத்துட்டேன், எனக்கு கொஞ்சம் இருக்குதுங்க, அதை எடுக்கணும். இதே மாதிரியே நீங்கள் வந்து மிஷினை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்படி ஆயில் விட்டு நம்ம எல்லாமே தொடச்சி நல்லா பக்காவாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம தைக்கிற பொருள் வந்து ரொம்பவே முக்கியம். இப்போலாம் மிஷின் நம்ம மிஷின் வந்து நம்ம கடைக்கு ரிப்பேர் பார்க்கணுன்னு கொண்டு போனாவே சும்மா கழட்டி பார்த்தாவே இரநூறு முந்நூறுன்னு கேட்குறாங்க. அதனால நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் தான், இதை நம்மளே செஞ்சுக்கலாம். அதனால நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் விட்டாவே மிஷினில் வந்து எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராதுங்க, சரிங்களா? இந்த இதே மாதிரி இன்றைக்கி நான் செஞ்ச மாதிரி மிஷினை நல்லா தொடச்சி எண்ணெயை இந்த மாதிரி மிஷினை கமுத்தி அடியில் வந்து எண்ணெயெல்லாம் அந்த நட்டுலெல்லாம் போய் படுற மாதிரி எண்ணெயை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயை வந்து அந்த நட்டில் படுற மாதிரி விடுங்க. அதுவே வந்து நம்மளுக்கு மிஷின் வந்து சரியான மெயின்டெனன்ஸாக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மிஷின் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். இதே மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மிஷின் ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு உழைச்சி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.